தனியார் பள்ளிகளின் வாகனங்களை தானே ஓட்டி சென்று ஆய்வு செய்த Collector தினேஷ் குமார். கிருஷ்ணகிரி அரசு ஆடவர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வளாகத்தில் கிருஷ்ணகிரி வட்டார போக்குவரத்து துறை சார்பாக தனியார் பள்ளி வாகனங்களின் பாதுகாப்பு ஏற்பாடுகள் மற்றும் பராமரிப்பு பணிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். கிருஷ்ணகிரி வட்டார போக்குவரத்துக்குட்பட்ட 48 பள்ளிகள் மற்றும் ஒசூர் வட்டார போக்குவரத்து அலுவலக எல்லைக்கு உட்பட்ட 105 பள்ளிகளில் கிருஷ்ணகிரி வட்டாரத்திற்குட்பட்ட 1029 வாகனங்கள் மற்றும் ஒசூர் வட்டாரத்திற்கு உட்பட்ட 893 வாகனங்கள் என மொத்தம் 1922 பள்ளி பேருந்துகள் முதல் கட்டமாக பள்ளி வாகன சிறப்பு விதிகள் 2012-ன்படி 22 அம்சங்களுடன் இயக்கப்படுகின்றனவா என வருவாய் கோட்டாட்சியர், வட்டார போக்குவரத்து அலுவலர், துணை காவல் கண்காணிப்பாளர், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர், மாவட்ட கல்வி அலுவலர், மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் என ஆய்வு கமிட்டிகளுடன் இன்று ஆய்வு செய்யப்பட்டது. இந்த ஆய்வு பணிகள் தொடர்ந்து ஒரு வார காலம் நடைபெற உள்ளது. தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் கல்லூரி வளாகத்தில் நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்களில் அவசரகால வழி, முதலுதவி பெட்டி உள்ளிட்ட பாதுகாப்பு அம்சங்களை ஆய்வு மேற்கொண்டு ஒரு பள்ளி வாகனத்தை வளாகத்திலிருந்து குப்பம் சாலை சந்திப்பு வரை ஓட்டி பார்த்து வட்டார போக்குவரத்து அலுவலர் மற்றும் ஓட்டுநரிடம் சில குறைபாடுகளை சரி செய்ய அறிவுரை வழங்கினார்.
ஏய், வழி விடுங்க.
கிராஸ் பண்ணுறாரு அவரு.